பிள்ளைகளுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது நாம் வந்து பார்த்து வைத்த திருமண மாப்பிள்ளை பொண்ணை வந்து பிள்ளைகள் வந்து திருமணம் செய்துக்குவாங்களா அப்படின்றத வந்து உங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கணுன்னு வச்சுங்க. லக்கணத்திலிருந்து 5ஆம் இடத்தில் ஒரு நீசமான கிரகம் இருந்தாலோ, இல்லை ஒரு லக்கணத்திலிருந்து 12ஆம் இடத்தில் உங்களுக்கு நீசமான கிரகங்கள் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணம் காதல் திருமணம் இல்லைன்னா அந்த நிச்சயமே பண்ணாலும் சரி அது தடுத்து வேறு ஒருத்தவங்களை வந்து திருமணம் பண்ணி கொள்ளக்கூடிய தன்மையெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்துடும் அப்படின்றத வந்து பெற்றவர்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 5இல் நீசமான கிரகம், லக்கணத்திலிருந்து 12இல் நீசமான கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதக அதாவது திருமணம் காதல் திருமணம், ஓடிப்போய் திருமணம், உங்களுக்கு அசிங்கத்தை உண்டு பண்ணிட்டு அவர்களுடைய திருமணம் நடக்கும்ன்றதை வந்து உறுதியாக சொல்லலாம். அதில் வந்து நல்லதா கெட்டதான்றது அவர்களுடைய ஜாதகம் வந்து சொல்லும்.